வணக்கங்க. இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு சிக்கனுக்கு தேவையான மசாலா பொருள்லாம் இந்த இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். 3/4 கிலோ சிக்கன் வாங்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது செய்கிறது எப்படின்னு காட்டுறேன். ஒரு வடை சட்டியை வச்சு அதில் மல்லி 2 ஸ்பூன் மல்லியை போட்டுக்குவோம். மல்லியை போட்டு அது வறுத்துக்கலாம். கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்து ஒரு யானத்தில் வச்சுட்டு ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் போட்டு அதையும் வறுத்துக்கோங்க. பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு அதையும் தெறிக்கும், தெறிக்க விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பட்டை, கிராம்பு ஒரு 4-5 கிராம்பு போட்டு அதையும் வறுத்துக்கோங்க. அதை வறுத்துட்டு அது கூடயேவும் இந்த அன்னாச்சி பூவா அதையும் போட்டு அப்படியே வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு பட்டை மிளகாவை ரொம்ப கருக விட்டுறாம பொன்னிறமாக அப்படியேவும் வறுத்துக்கோங்க. வறுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வறுத்த எல்லாத்தையும் போட்டு அப்படியே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கோங்க. கொட்டி வச்சுட்டு அதே ஜார்லேயே ஒரு தக்காளி பழத்தை அரிஞ்சு அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு 5-6 துண்டு இஞ்சி, ஒரு 10 பூண்டு பல் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு வடை சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதாவது உங்களுக்கு என்ன ஆயில் பிடிக்குதோ அது ஊற்றிக்கோங்க. நாங்கள் நல்லெண்ணெய் தான் ஊற்றி சாப்பிடுவோம், அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் காஞ்சோன்னா கொஞ்சோண்டு சோம்பு அதில் போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்ச உடனே அதில் புதினா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போடக்கூடாது, புதினா போட்டுக்கோங்க. அதான் நல்லா வாசமாக இருக்கும். 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சதை அந்த அதையும் போட்டுக்கோங்க. அண்ணியில் வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், போட்டு வதக்கிக்கிட்டு 2 பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு முன்னாடி நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிண்டிக்கோங்க. வதக்கிக்கிட்டு அப்படியே அந்த அரைச்சி வச்ச விழுதையும் அதில் போட்டு அப்படியே கிளறிக்கோங்க. கிளறிக்கிட்டு இந்த கழுவி வச்ச சிக்கனை தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு போட்டுக்கோங்க. நல்லா புழிஞ்சி எடுத்து போட்டுக்கிட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பத்தாது, உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு அப்படியே கிண்டி மூடி வச்சுருங்க. அது நல்லா வெந்த உடனே எடுத்து அதை கிண்டி விட்டு அந்த பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு அப்படியே கிளறி விட்டுக்குவோம். நல்லா கிளறி விட்டு தண்ணி வற்றினோன்னா மல்லி இலையை போட்டு அப்படியே கிண்டி சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அம்மும் சாப்பிட வந்துருச்சு. அம்மு நேற்றே சொல்லிவிட்டு எங்களுக்கு செஞ்சு வச்சுருங்கம்மா, கிரேவி சிக்கன் கிரேவி செஞ்சு வச்சுருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால செஞ்சு சிக்கன் கிரேவி வச்சுட்டு அம்மு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அம்மு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா, நீங்களே பாருங்கள்.
இந்தா சாப்பிடு நிறையா.
போதும் போதும் போதும். சூப்பராக இருக்கும்.
ஆ.
அப்பா, இந்த கிரேவி சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
நீ வரேன்னு சொல்லவும் தான் வேகமாக இந்த சிக்கனை நைனாட்டை வாங்கிட்டு சொல்லி செஞ்சேன்.
சூப்பராக இருக்கு.
ம்.
இந்த டேஸ்ட் உங்ககிட்ட மட்டும்தான் வரும். வேற யார் எப்படி செஞ்சாலுமே வராது. இதை நீங்க எங்க கத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் இந்த டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்.
இது எங்கள் அத்தைகிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன்.
அவ செய்யற டேஸ்டா?
ம், அவ செய்கிறது.
இதுலயே நீங்க காடை கிரேவி இப்படியே தான் செய்வீங்க. அது அதுக்கு மேல செம டேஸ்டா இருக்கும்.
சரி, சாப்பிடு. தம்பிக்கு அப்படியே ஊட்டி விடு. இது எங்கள் அத்தையோட கைப்பக்குவம். எங்கள் அத்தை ஒரு சமையல்காரவங்க. அவங்க எப்படி செய்வாங்களோ அதேமாரியேவும் நானும் அந்த கைப்பக்குவம் எனக்கும் வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.